இந்த தவறெல்லாம் நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது செஞ்சுருந்தீங்கன்னா, இல்லை இது வரைக்கும் பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். ஓரளவுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் வந்து உங்களுக்கே வந்து புரியும். இந்த my fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸோட ஷோல்டர் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஜாயிண்ட் இருக்கக்கூடிய சந்தேகங்கள். இதில் என்ன சார் சந்தேகம் வரும்னு நீங்கள் வந்து கேட்கலாம். கண்டிப்பாங்க ஒரு ப்ளவுஸோட ஷோல்டருக்கும் ப்ளவுஸோட கழுத்து இறக்கத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சம்மந்தம் இருக்குது. நீங்கள் அதை சரியாக வந்து நீங்கள் கட் பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் நிறைய ப்ராப்ளம் வந்து வரும். அது என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றத முதல்ல வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நேராக கட் பண்ணுவாங்க, ஒரு பக்கம் கழுத்து பக்கமாக பார்த்தீங்கன்னா இறக்கி கட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பக்கமாக இறக்கி கட் பண்ணுவாங்க. அதாவது மூணு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நம்ம வந்து கட் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ப்ளவுஸுக்கும் அந்த மாதிரி வந்து கட் பண்ணணும் அப்படின்றது பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து லூஸ் வந்துடும், இல்லைன்னா கை வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பஃபுன்னு வந்து மேல் பக்கம் வந்து தூக்கிக்கும். இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அக்குள் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுருக்கம் வரும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம்தான். ஆனால் அது சின்ன விஷயம்தான், அது பெரிய ப்ராப்ளத்தை வந்து உருவாக்கும். அது எப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது நார்மலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டு இப்படி நேராக தான் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து கட் பண்ணுவோம். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு இப்படி கிராஸாக வந்து எடுப்பாங்க. அதாவது இது கழுத்து பக்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கை சைடு, இதே மாதிரி இந்த பக்கம் கழுத்து, இந்த பக்கம் கை, இது நல்லா வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இப்படியும் ஷோல்டர் வந்து கட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து, இது வந்து கை. அது எப்படி சார் ப்ளவுஸு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுல இத்தனை விதமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த மூணு விதமாகவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நம்ம வந்து எல்லோரும் கட் பண்ணக்கூடிய நார்மல் ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணுவோம். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கிராஸும் நம்ம வந்து எடுக்க மாட்டோம். ரொம்ப டீப் நெக் இருக்குங்களா, பேக் சைடில் ரொம்ப டீப்பாக நம்ம இறக்கி கட் பண்ணும்போது கீழ்ப்பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சு தான் கேப் இருக்குது, ஒரு மூணு இன்ச்சு தான் கேப் இருக்குது. இப்போ ப்ளவுஸோட உயரம் ஒரு பதினாலு இன்ச்சுன்னா ஒரு பதினோரு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு கழுத்து வந்து இறக்கி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கழுத்து பக்கம் இறக்கி கட் பண்ணியிருப்பாங்க, கை பக்கம் மேலே ஏற்றி கட் பண்ணியிருப்பாங்க. அப்படி கட் பண்ணாதான் அந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி நேராக வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிங்கன்னா கழுத்து வந்து இது வந்து லூஸ் விழுந்துடும். இது ரெண்டும் ஓகே சார், இது என்ன சார் இப்படி கிராஸாக வந்து கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற கேள்வி அடுத்து வரும்.
இது நார்மல் ப்ளவுஸு, இது டீப் நெக்கு. அப்போ இது என்னவா இருக்கும்? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்கு. க்ளோஸ் நெக் நம்ம தைக்கும்போது என்ன ஆகும்? ஷோல்ட்ரு வந்து எக்ஸ்டன் ஆகும். ஷோல்ட்ரு வந்து எக்ஸ்டன் ஆகும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து இப்படி தான் எடுக்கணும். இப்போ நாங்களாம் வந்து சட்டை தைக்கிறோம் இல்லைங்களா, ஜென்ஸ் டெய்லருக்கு தெரியும். ஜென்ஸ் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கை பக்கம் வந்து ஒரு ரெண்டு இன்ச் வரைக்கும் நாங்கள் வந்து கிராஸ் எடுப்போம். ஆனால் நம்ம ப்ளவுஸ்லலாம் அவ்வளோ எடுக்க முடியாது இல்லைங்களா, ப்ளவுஸில் வந்து அவ்வளோ எடுக்க முடியாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச் வரைக்கும் நம்ம வந்து கிராஸ் வந்து எடுக்கலாம். க்ளோஸ் நெக்கு, அதாவது காலர் வைக்கிற நெக்காக இருந்தால் கண்டிப்பாக ஒரு இன்ச்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஸ் வந்து எடுக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த காலர் நெக் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த கிராஸ் எதுக்கு எடுக்கிறாங்க, இந்த நேர் எதுக்கு எடுக்கிறாங்க, இந்த கிராஸ் வந்து எதுக்கு எடுக்கிறாங்கன்றது இப்போ வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஷோல்டருக்கும் இந்த ஷோல்டருக்கும் இந்த ஷோல்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று கண்டிப்பாக பொருந்தாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி தான். இதுக்கு கட் பண்ணுற மாதிரி இதுக்கு கட் பண்ண முடியாது, இதுக்கு கட் பண்ணுற மாதிரி இதுக்கு கட் பண்ண முடியாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி தான் வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம கழுத்து கட் பண்ணுறதா இருந்தால் இதையும் நேராக கட் பண்ணலாம், இதையும் நேராக கட் பண்ணலாம். கழுத்து பக்கமும் நேராக கட் பண்ணலாம், கை பக்கமும் நம்ம வந்து நேராக வந்து கட் பண்ணலாம். இல்லைன்னா இதையும் லேசாக வந்து குடஞ்சி கட் பண்ணலாம், இதையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எப்படி வந்து ஷோல்டர் வந்து கட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை பக்கமும் கழுத்து பக்கமும் நம்மளால் வந்து திருப்ப முடியும் இந்த ப்ளவுஸில். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்களா, இதில் இப்போ இந்த ப்ளவுஸோட கை ஆமோல் ரவுண்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் நெக் வைக்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் நெக் வைக்கும்போது என்ன ஆகும்னா ஷோல்டர் நமக்கு இன்னும் எக்ஸ்டன் ஆகும். ஷோல்டர் வந்து எக்ஸ்டன் ஆகும்போது என்ன ஆகும், நமக்கு இந்த இடத்துல வரும்போது கை ஆமோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வரும். ஆனால் இது வந்து மாறி வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வரும். நல்லா பார்த்துருப்பீங்க, க்ளோஸ் நெக்குக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக கோடு போட்டு தான் வந்து கட் பண்ணுவாங்க. அப்போது க்ளோஸ் நெக்குக்கு இப்படி கிராஸாக கோடு போட்டு கை ஆமோல் நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது ஷோல்டர் நம்ம நேராக வச்சிங்கன்னு வச்சிங்களேன், அப்போ என்ன ஆகும் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த சென்டர் பகுதி ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் இப்படி வரும். நம்ம தச்சு முடித்த பின்னாடி இப்படி நிற்கும். இந்த இடத்துல இந்த ஷோல்டர் வரத்தாவில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் நிற்கும். இதில் நம்ம வந்து இப்படி ரவுண்டாக இருக்கக்கூடிய கையை வந்து நம்ம ஜாயின் பண்ண முடியுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முடியாது. அதனால தான் பாருங்கள் இதை வந்து இப்படி கிராஸாக வந்து எடுக்கிறாங்க. இப்போ இதை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது திருப்பியும் எல் ஷேப் வந்துடும். இது கிராஸ் பண்ணும்போது திருப்பும் இது வந்து எல் ஷேப் வந்து வந்துடும். அதாவது ஃபஸ்ட்டு எப்படி நேர் இருந்துச்சோ அதே நேர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இப்படி வந்து திரும்பி, அதாவது இப்படி திரும்பிடுது. இப்படி அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி we neck தான் வந்து வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டரே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி திருப்பிடுறாங்க. இப்போ திருப்பும் போது என்ன ஆகும் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இது கிராஸு, இந்த கிராஸ் இந்த கிராஸ் இங்கேயும் எடுக்கிறோம், இப்போ இங்கேயும் எடுக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு கிராஸையும் நம்ம வந்து ஒன்றா அப்படி இப்படி சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நேராகிடும். ஏன்னா நம்ம அந்த கை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்டாக நமக்கு வந்து வரணும். அப்போது இந்த வி ஷேப்பை நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த வி ஷேப்பை கட் பண்ணி எடுக்கணும்னா இப்படி நம்ம வந்து கிராஸ் பண்ணால் மட்டும்தான், ரெண்டு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே இப்படி வந்து கிராஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நேராகும். அதாவது நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, க்ளோஸ் நெக்காக இருந்தாலும் சரி, அந்த கை ஆமோல் ரவுண்டு எங்கே வரணுமோ அங்கே தான் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மட்டும்தான் வெளியே போகும். இந்த கிராஸ் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த we shape வந்து குறையணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளோஸ் நெக்குக்கு கீழே இறக்கி ஷோல்டர் வந்து கட் பண்ணுறாங்க. இதே டீப் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து மேல் பக்கம் அகலம் கழுத்து கம்மியாக வைப்போம், கீழ்ப்பக்கம் அகலம் வந்து ஜாஸ்தியாக வைப்போம். இந்த மாதிரி கழுத்து இறக்கி வந்து நம்ம வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து அகலமாக விரியும். ஷோல்டர் அகலமாக விரியும் போது இந்த ஷோல்டர், இந்த க்ளோஸ் நெக் ஷோல்டர் எங்கே நிற்குதோ அந்த இடத்துல தான் இதுவும் போய் நிற்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியே போக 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 அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கிராஸ் ஆகிடும். இதனுடைய கழுத்து இறக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இது அப்படியே வெளியே போக போக கிராஸ் ஆகிடும். ஆனால் க்ளோஸ் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு கழுத்து இருக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி உட்காரணுமோ அப்படியே வந்து கட் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம டீப் நெக்கு கட் பண்ணும்போது அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு இது அப்படியே பாருங்கள், இப்படி விரிஞ்சு போகும்போது இப்படி கிராஸ் ஆகிடும். நம்ம ப்ளவுஸ் வந்து போடுறதால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து வி ஷேப்பில் வந்து உட்காந்துக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த இடத்துல உள் பக்கமாக கிராஸ் எடுக்கிறோம். இப்போது இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான். அதாவது இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணது, இப்போ நார்மலாக நம்ம கட் பண்ணக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை ஆமோல் ரவுண்டு இப்போது இது நேராக கட் பண்ணுது, இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக கட் பண்ணுது. இப்போ இது உள்ளே தள்ளி போகும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகிடும். அதாவது இதில் வெளியே போகும்போது இப்படி கிராஸ் பண்ணோம், இதில் வெளியே போகும்போது ஷோல்டர் இப்படி கிராஸ் பண்ணுறோம். எப்படி நீங்கள் கட் பண்ணாலும் ஷோல்டருடைய அமைப்பு இப்படி தான் வரணும். ஒரு பாஸ் ஷேப் போட்டால் எப்படி வரணுமோ அப்படி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ போட்டு காட்டுறேன். இது நார்மலாக நம்ம கட் பண்ணுறது, இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக கட் பண்ணுறது, இப்போ இந்த பக்கம் கிராஸாக வந்து கட் பண்ணுறது. இப்படி எப்படி நீங்கள் வந்து கிராஸ் பண்ணுறீங்களோ, இந்த ஷோல்டர் மேல் பக்கம் எந்த பக்கம் இறக்கி கட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கையினுடைய அந்த ஷோல்டருடைய அமைப்பை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அது வந்து திரும்பும். இப்போ ஒரு க்ளோஸ் நெக், இப்போ நிறைய வந்து டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளோஸ் நெக் வந்து இப்படி போட்டிருப்பாங்க. அவங்க போட்டிருக்கக்கூடிய கழுத்து வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கை ஆமோல் ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வந்து இருக்கும். அவங்க போட்டுக்கக்கூடிய கழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக இருக்கும்.
அதாவது மேல் பக்கம் அகலமாக இருக்கும், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிராஸும் கட் பண்ணியிருப்பாங்க. மேலே கிராஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து கிராஸ் இருக்கும், மேலே அகலமாக இருக்கும், கீழே வந்து கம்மியாக இருக்கும். இது எப்படி கட் பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லி பாஸ் ஷேப்லேயே வரணும்னா இது எப்படி சார் கட் பண்ணியிருப்பாங்கன்னா, நமக்கு கை பக்கம் மட்டும்தான் ரவுண்டு வேணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குதுன்னா இந்த பக்கம் மட்டும்தான் நமக்கு வந்து ரவுண்டு வேணும். ஆனால் கழுத்து பக்கம் நம்ம எப்படி வேணாலும் வந்து கட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேராக இருக்கக்கூடியதை க்ளோஸ் நெக்கு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி போடும்போது நம்ம க்ளோஸ் நெக் தான் போடுவோம். அப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்ட் ஷேப்பில் வரும் பேக் சைடில். அப்போ அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் அவங்களுக்கு வந்து ஷோல்டரில் வந்து கரெக்டாக வந்துடுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே பார்க்கறதுக்கு முன்பக்கம் அழகாக இருக்கிற மாதிரி வந்து கட் பண்ணி எடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து அந்த இடத்துல இந்த அவங்களுக்கு ஷார்ப்பாக வர்றதில்லை. பேக் சைடில் இப்படி ரவுண்ட் பண்ணுறதுனால தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக வராது. ஜுப்பா தைக்கிறவங்களுக்கு தெரியும், ஜென்ஸ் வந்து ஜுப்பா தைக்கிறவங்க வந்து நாங்கள் அப்படி தான் கட் பண்ணுவோம். ஜுப்பா தைக்கிறதா இருந்தாலும் சரி, சட்டு காலர் வந்து ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தேடு தான். அதாவது லேடிஸ் வேலை மட்டுமே செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழப்பமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஜென்ஸ் வேலையும் கலந்து செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து புரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டு வரக்கூடிய தாவில் நமக்கு இப்படி லேசாக வந்து குழிவாக வந்தாலும் பரவாயில்ல, நேராக வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படி கிராஸாக வந்துச்சுன்னா அந்த கை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணவே முடியாது. இல்லை சார் நான் ஜாயின் பண்ணிட்டேன், இந்த இடத்துல எனக்கு இப்படி கிராஸாக தான் வருதுன்னா வேறு வழியே கிடையாது. இந்த இடத்துல நம்ம வந்து கட் பண்ணி தான் ஆகணும். இந்த we shape வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து நேர் பண்ணி தான் ஆகணும். அப்படி நேர் பண்ணும்போது ஷோல்டர்னுடைய அகலம் வந்து நமக்கு குறையும். நீங்கள் கட் பண்ணி தைச்சாலும் அதே தான், கட் பண்ணாமல் தைச்சாலும் ஷோல்டர் அவ்வளோதான் நிற்கும். ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வேஸ்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தில் நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் எடுத்து பார்த்தாவே தெரியும். பாருங்கள், இந்த ரவுண்டு பாருங்கள், இந்த கை ரவுண்டு எப்படி வருதோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண பின்னாடியும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வரும். இந்த ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். இப்போது இதில் இந்த இடத்துல பாருங்கள், நான் சேர்த்து பிடிக்கிறேன். உள்பக்கமாக நம்ம வந்து நிறைய சேர்த்து பிடிக்கும்போது என்ன ஆகும் பாருங்கள், கூசாக நிற்கும் அந்த இடத்துல. இந்த பக்கம் வேணால் நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்து பிடிக்கலாம். ஷோல்டர் பக்கம் நமக்கு கூசாக வந்தாலும் பரவாயில்ல. எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக இறங்கி தான் வருது. அதனால் கழுத்து பக்கம் நமக்கு கூர்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கை பக்கம் நமக்கு கூர்மையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கை வந்து ஜாயின் பண்ண முடியாது. இப்படி நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஷோல்டர் ஜாயின் பண்ண பின்னாடி இப்படி ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல ரவுண்டு வருதா அப்படின்னு பாருங்கள். வரலன்னா லேசாக வந்து கட் பண்ணி எடுத்து தான் ஆகணும். எடுத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கையினுடைய அமைப்பு வந்து சரியாக உட்காரும். ஷோல்டர் குறைய தான் செய்யும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போதே பிகினர்ஸ், அதாவது நமக்கு கரெக்டாக கட் பண்ண தெரியும்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சு கட் பண்ணலாம்.
இல்லை சார் நான் பிகினர்ஸு இப்போ தான் தைக்க கற்றுக்கிறேன் அப்படின்னும் போது ஷோல்டர் நமக்கு ரெண்டரை இன்ச்சு தான் வேணும்னா ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு விட்டு கூட கட் பண்ணலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபால்ட் வந்தால் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கூட நமக்கு வந்து நேராக வந்தாலும் கொஞ்சம் கட் பண்ணி வந்து எடுத்துடலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஒரு சிலர் சார் கட் பண்ணிவிட்டு எப்படி சார் திரும்ப ஆல்ட்ரு பண்ணுறது அப்படிலாம் இருந்தால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யவே முடியாது, கற்றுக்கவும் முடியாது. எப்பயுமே எக்ஸஸாக இருந்தால் நம்ம எவ்வளோ வேணாலும் குறைக்கலாம். ஆனால் ரொம்ப சின்னதாக போச்சுன்னா திரும்ப நம்மளால் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷோல்டர் ஒன்று வரைஞ்சி கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் நெக்குக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து எடுப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் நம்ம ஷோல்டர் வந்து நேரு. இப்போது நான் கை பக்கம் ஒரு அரை இன்ச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி எடுக்கிறேன். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் ரவுண்டுக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேக் சைடு. பேக் சைடு பெரும்பாலும் நேராக தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம், கிராஸ் வந்து அதிகம் எடுக்க மாட்டோம். இது வந்து இதை வந்து கட் பண்ணி காட்டலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு நேராக வந்துருச்சு. இந்த ரவுண்ட் ஷேப் வந்து இந்த மாதிரி கிராஸ் எடுத்து கட் பண்ணால் மட்டும்தான் கை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து வரும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் வந்து நம்ம கீழே வந்து கிராஸ் எடுக்கும்போது இந்த கிராஸ் வந்து வரணும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக வந்து நம்ம எடுத்தால் மட்டும்தான் ஷோல்டர் பாருங்கள் அந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு ஒரே நேராக வரும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கூட நம்ம இப்படி லேசாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ண பின்னாடி இந்த மாதிரி நமக்கு வெளியே இப்படி நீட்டி நின்றுச்சுன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க்ளோஸ் நெக்குக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஸ் எடுக்கிறோம். சேம் இதே மெத்தேடு தான். இது அப்படியே அப்படி திருப்புறம் பாருங்க, இது கழுத்து பக்கம். இப்போ இதை நம்ம வந்து டீப் நெக் எடுக்கும்போது நாம் இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணோம்னா தான் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேராகும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து நேர் பண்ணும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வி ஷேப்பில் வந்து வரும். கழுத்து பக்கம் நம்ம இந்த மாதிரி கீழே இறக்கி கட் பண்ணுறோம். இப்போ இது கழுத்து பக்கம் கீழே இறக்கி வந்து கட் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து we shape வந்து வரும். அது வராமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணணும். டீப் நெக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கழுத்து வந்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுற தேவையில்ல. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லேசாக வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து கரெக்டாக வந்து கட் பண்ண முடியாது. அது நிறைய பேர் போட்டிருப்பாங்க, மேலே ஷோல்டர் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், கொஞ்சம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இப்படி கீழே வர வர கொஞ்சம் பெருசாக வரும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்பக்கம் குடஞ்சி எடுக்க முடியாது. ரொம்ப டீப் நெக்குக்கு நம்ம கை பக்கமும் ரொம்ப கூ கூர்மையாக நம்ம வந்து குடஞ்சி எடுத்தோங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஷார்ப்பாக வந்து நமக்கு வந்து வந்துடும். அதை ஞாபகத்தில் வச்சுங்க.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டீப் நெக் கட் பண்ணும்போது ஷோல்டர் மட்டும் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. அகலமாக வச்சுட்டு கழுத்து ஜாயின் பண்ண பின்னாடி இந்த கை பக்கம் இந்த ஷோல்டருடைய அகலம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ விட்டுட்டு இந்த டவுன் பண்ணி கட் பண்ணிவிட்டு கை வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீப் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையினுடைய அமைப்பு வந்து நமக்கு சரியாக வந்து வரும். ரவுண்ட் ஷேப் பாருங்கள், இப்படி இருக்கணும். ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு இந்த ரவுண்ட் ஷேப் இருந்தால் மட்டும்தான் கையினுடைய அமைப்பு வந்து சரியாக வந்து மேல் பக்கம் வந்து வரும். ஒரு ப்ளவுஸோட ஷோல்டர் வந்து நம்ம வந்து இணைக்கிறதுல இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து சரியாக செய்யலைன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து லூஸ் வந்துடும். இல்லைன்னா கை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படியே ஜாயின் பண்ணாலும் அந்த கை ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இந்த தவறெல்லாம் நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது செஞ்சுருந்தீங்கன்னா, இல்லை இது வரைக்கும் பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். ஓரளவுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் வந்து உங்களுக்கே வந்து புரியும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.